ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் லதா. தள்ளி உட்காருஷா. என் பேர் Latha. B S C Maths in Madras Christian College Tambaram, M B A H R in Madras University. Fifth standard maths சின்ன கணக்கு தான், குழந்தைங்களுக்கு ஈஸியாக சொல்லிக் கொடுக்குறத பற்றி தான் இந்த கிளாஸ் இன்னைக்கு. Write down the factors of the number fourteen. பதினாலுடைய factors, காரணிகள் என்னன்றதை நம்ம ஃபஸ்ட்டு எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு இந்த ஃபோர்டீனு எந்த டேபிளில் வருதுன்றதை நம்ம கரெக்டாக நம்ம யோசிக்கணும். ஃபோர்டீன் டூ டேபிளில் வருமா?
வராது. Fourteen two table வரும்.
வரும் இல்லையா? அது சொல்லு. Two ones are two table சொல்லு. Two ones are two, two twos are four, two threes are six, two fours are eight, two fives are ten, two six are twelve, two sevens are fourteen வந்திருக்கா? அப்போ டூ டேபிளில் வருமா? டூ டேபிளில் ஃபோர்டீன் வருமா?
வரும்.
வரும். Two eights are sixteen, two nines are eighteen, two tens are twenty, two elevens are twenty two, two twelves are twenty four. அப்போ இந்த ஃபோர்டீன் வந்து எந்த டேபிளில் வந்திருக்கு? டூ டேபிளில் வந்திருக்கு, செவன் டேபிள்லையும் வந்திருக்கு. புரியுதா? அப்போ நம்ம எப்படி எழுதணும்? ஒன்னையும் வந்து காமனாக எல்லா டேபிள்ஸ்க்குமே ஃபேக்டர்ஸில் எழுதிக்கிறோம். அப்புறம் எந்த டேபிள் எழுதணும் நம்ம? Two table. அடுத்து எந்த டேபிள்? Seven table.
Seven
அதுக்கப்புறமா ஃபோர்டீன் வராது. த்ரீ டேபிளில், ஃபோர் டேபிளில், ஃபைவ் டேபிள்லாம் ஃபோர்டீனு வராது. அப்போ ஃபேக்டர்ஸ் ஆஃப் ஃபோர்டீனுக்கு நீ என்னென்ன எழுதுறாங்க கிட்டவா? ஒன்று, டூவு, செவனு. அந்த டூ செவன் எப்படி வந்துச்சு? டூ செவன்ஸ் ஆர் ஃபோர்டீனு. இப்போ டூ டேபிளில் டூ செவன்ஸ் ஆர் ஃபோர்டீனா இந்த டூ வந்து ஃபேக்டர்ஸாக எழுதியாச்சு. இதே மாதிரி செவன் டேபிள்லேயும் நம்மளுக்கு இந்த ஃபோர்டீன் வரும். எப்படின்னா செவன் ஒன்ஸ் ஆர் சொல்லி பார்க்கலாம். செவன் டேபிள் சொல்லு. Seven ones are seven, seven twos are fourteen. அப்போ இது வந்து டூ டேபிள். இது எந்த டேபிள்? இது செவன் டேபிள் வருதா? அப்போ இந்த செவன் டேபிளில் செவன் டூஸ் ஆர் ஃபோர்டீனா அப்போ செவன் டேபிள் செவன் வந்து ஃபேக்டர். அப்போ டூ டேபிளில் டூ செவன்ஸ் ஆர் ஃபோர்டீனா டூ டேபிளில் அப்போ என்ன எழுதணும்? டூ வந்து ஃபேக்டர்ஸ்னு எழுதணும். புரியுதா? அப்போ நம்ம இந்த ஃபோர்டீன் வரும்போது எந்தெந்த டேபிள்ஸில் வருதுன்றதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். இப்போ இந்த ஃபோர்டீன் ஃபர்ஸ்ட் டூ டேபிளில் வந்திருக்கா? டூ டேபிளில் வந்திருக்கா? அப்போ அந்த டூ டேபிள் வந்து ஃபேக்டர். அப்போ செவன் டேபிளில் செவன் டூ ஆர் ஃபோர்டீன் வந்திருக்கா? அப்போ செவன் டேபிள் வந்து ஃபேக்டர்னு எழுதணும். புரியுதா இப்போ? ஸோ ஒவ்வொரு டேபிளும் நம்ம என்ன பண்ணணும்? சொல்லி சொல்லி பார்க்கணும். அந்த எந்தெந்த டேபிளில் அந்த நம்பர் கிவன் நம்பர் வந்திருக்கோ, கொடுத்துருக்க நம்பரு, அந்தந்த டேபிளை எடுத்து நம்ம என்னவா எழுதணும்? ஃபேக்டர்ஸாக எழுதுறோம். ஸோ ஃபேக்டர்ஸ்னால் தமிழில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். ஃபேக்டர்ஸ்னால் காரணிகள். இதை நீங்கள் பெரியவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு கூட சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு வந்து புதுசாக ஃபேக்டர்ஸ்னால் என்னன்னு தெரியாது, காரணிகள்லாம் தெரியாது. பத்தாவது வரைக்கும் கூட பசங்க வந்து ரொம்ப மேக்ஸ்னாலே பயப்படுறாங்க, அலறாங்க. ஸோ அப்படிலாம் எதுவுமே கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல வந்து டேபிள்ஸை கரெக்டாக குழந்தைங்களை நல்லா படிக்க வைங்க. தினமுமே டேபிள்ஸை பதினாறாம் வாய்ப்பாடு சிக்ஸ்டீன் டேபிள் வரைக்கும் தொடர்ந்து குழந்தைங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்டே இருங்க.
சப்போஸ் நீங்கள் அப்பா அம்மா படிக்காதவங்களா இருந்தீங்கன்னா கூட குழந்தைங்க படிக்கும்போது கூட உட்காந்து நீங்கள் படிக்க வைங்க. சப்போஸ் நீங்கள் படிச்சிருந்து குழந்தைங்களுக்கு படிப்பு வரலனா கூட குழந்தைங்க கூட உட்காந்து குழந்தைங்களுக்கு என்ன படிக்கிற, என்ன சொல்லி கொடுத்தாங்க, இப்போ எந்த ஹோம்ஒர்க் எழுதிருக்கேன்னு குழந்தைங்களுக்கு கூட இருந்து சப்போர்ட் பண்ணி நீங்கள் என்கரேஜ் பண்ணி குழந்தைங்களை நல்லா படிக்க வைங்க. குழந்தைங்க உங்களுக்கு மட்டும் ஒரு பெரிய வரம் சொத்து நினைக்காதீங்க. இந்த நாட்டினுடைய எதிர்காலமே குழந்தைங்க மட்டும்தான். அப்படிப்பட்ட குழந்தைங்களுக்கு நிச்சயமா நீங்க நல்ல ஒரு படிப்பை கொடுங்க. அதே மாதிரி உங்க ஊர்ல இருக்கிறவங்க உங்களால முடிஞ்ச உதவிகளை குழந்தைங்களுக்கு செஞ்சு அவங்கள நல்லா படிக்கிறதுக்கு உதவி பண்ணுங்க. நீங்க கல்விக்கு உதவுகிற இந்த ஒரு உதவின்றது நிச்சயமா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குழந்தையும் வாழ்நாள்ல அவங்களுக்கு அடுத்த சந்ததியினர் தலைமுறையினருக்கும் நிச்சயமா உதவுவாங்க. இதன் மூலமா நம்ம நாடும் நல்லா இருக்கும், நாமளும் நல்லா இருப்போம். உலகத்தினுடைய பெருமையை பறைசாற்ற டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் சாதாரண ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து இன்னைக்கு எப்படி ஒரு பெரிய ஒரு சயின்டிஸ்டாகவும் பிரசிடென்ட்டாகவும் உயர்ந்திருக்காரோ அதே மாதிரி பல பேரை அவரை மாதிரி நம்மளால உருவாக்க முடியும். அதுக்கு அடிப்படையான ஒரு காரணம், ஒரு பேசிக் திங் என்னன்னா எஜுகேஷன். ஸோ அந்த கல்வியில முக்கியமாக ஒவ்வொருத்தரும் கவனம் செலுத்தி நம்ம வீட்டு குழந்தைங்க மட்டும் இல்லை, எல்லா குழந்தைங்களும் நல்லா படிக்கணும், எல்லா குழந்தைங்களுக்கும் கல்வியை கொடுக்கணும் அப்படின்றத முயற்சி பண்ணுவோம். நிச்சயமா இந்த சவாலில் படிக்க வைக்கணும் அப்படின்ற ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்வோம். படிக்க முடியாத குழந்தைங்களுக்கு உதவி செய்வோம். ஃப்ரெண்ட்ஸ், லக்ஷனா புரிஞ்சிச்சா உனக்கு? சரிங்க friends, thank you so much. Have a great day friends. என்னோட கான்டாக்ட் நம்பர் இந்த நம்பரு, so nine one seven six seven six double two one five. உங்களுக்கு டியூஷன் ஏதாவது நீங்கள் படிக்கணும் மேக்ஸ் சம்மந்தமாக அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நீ உட்காரு, நீ உட்காரு.
Off பண்ணவா?
சட்டை தூக்கம் போட்டு நான் போய் ஆஃப் பண்ணிட்டு வரேன்.